ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava YouTube channel மற்றும் பொற்சபை சிவ ஆராதனை குழு இணைந்து வழங்கும் மகா சிவராத்திரி மகோத்சவம் மற்றும் சிவபார்வதி திருக்கல்யாணம். நாள் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இடம் புதுக்கோட்டை மாவட்டம் விராச்சிலை கிராமம். அனைவரும் வருக, இறையருள் பெறுக. நிகழ்ச்சி sponsored by Coolnest A C Service, Kamalambal Catering Services மற்றும் கல்யாண தாம்பூலம்.
சிலை என்ற கிராமத்தில் இருக்கோம். இங்கே வந்து ரொம்பவே பழங்காலத்து வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மூணாவது தலைமுறை இந்த வீட்டில் வந்து இருந்துகிட்ருக்காங்க. வீட்டோட கதவெல்லாம் பார்த்தா இதெல்லாம் இருக்கிற பொசிஷன்லாம் பார்த்தோன்னா அக்ரஹாரம்னு சொல்லலாம். இந்த எட்ஜிலேருந்து அந்த எட்ஜ் வரைக்கும் போகிற வரைக்கும் பன்னெண்டு ரூமு பதினாலு ரூம் இருக்கிற மாதிரி ஒரு பார்ட் டூன்னு சொல்ல போனோம்னா சந்திரமுகி படம்னு சொல்கிற மாதிரி சொல்லலாம். இந்த ரூம்லேருந்து அவ வர போகிறாள், அந்த ரூம்லேருந்து வராங்கன்னு ஒவ்வொரு ஜன்னலும் அந்த ஜன்னல்லேருந்து ரஜினி பார்க்குற மாதிரி, இந்த ஜன்னல்லேருந்து கமல் பார்க்குற மாதிரியும், பின்பக்கம் பார்த்தோம்னா அதே மாதிரியே கட் அவுட்டில் விளக்கு மாடங்கள்லாம் நிறையா இருக்குது. இந்த ரூமோட கதவு அப்புறம் மரங்கள்லாம் எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது. நம்ம வீட்களில் தூண் கூட இந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்ற மாதிரி தெரியல. இந்த ரூமோட சாவியை பாருங்க. நம்ம பேண்ட்டு பையிலையோ இல்லை சட்டை பையிலையோ வச்சோன்னா பேண்ட்டு பைய கீழே ஓட்டை போட்டு கீழே வந்துடும்னு நினைக்கிறேன். பெல்ட்டு போடாதவங்க பேண்ட்டை போட்டுக்கிட்டோம்னா பேண்ட்டு கழண்டு கீழே விழுந்துடும். அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது, தூக்க கூட முடியல. இதுக்கு ஏன் கேட்கலாம், ஏன் ரவுண்டு வளையம் போட்டு கீ செயின்லாம் போட்டான்னு. கீ செயின் கழண்டு விழுந்துடும். அந்த அளவுக்கு சாவி மொத்தமாக இருக்குது. பார்த்தீங்களா? இது வந்து ஒரு முழம் பூவோட இது பாதிக்கு பெருசாகவே இருக்குது. ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது சாவி. என் வீட்டு சாவி பார்த்தோன்னா இதோட இந்த ஒரு சைஸு பாதி தான் இருக்குது.
என்ன இங்கே நடக்கிறது? பேனர் கட்டுங்க பேனர் கட்டுச்சு.
ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. லாக்கு பூட்டெலாம் எல்லாமே சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம உள்ளே போய் இந்த மேலே உள்ள பரன்கள் இதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. இந்த லைட்லாம் இப்போல்லாம் எங்கேயுமே கிடையாது. ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். இதெல்லாம் வந்து வீட்டில் பார்த்தோம்னா பூ போட்டு வைக்கிறதுக்கும் காய்கறி போட்டு வைக்கிற மாதிரி கூடமாக இருக்கும். இதில் பல்பு மாட்டி விட்டு சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு தூண்களும் பார்த்தோம்னா சூப்பராக இருக்கும். இந்த தூண்லாம் இங்கே எல்லாம் எங்கேயும் இருக்குமா தெரியல. இந்த தூணில் பார்த்தா கல் தான், ஆனால் பாலிஷ் பண்ணி மாதிரி மார்பிள் மாதிரி நல்லா வள வள வளன்னு இருக்குது. நம்ம அப்படியே மேலே சாஞ்சோன்னா சட்டை போட்டுக்கணும் இப்பயும் சில்னஸ் இருக்குது. நல்லாவே சூப்பராக இருக்குது. ஊஞ்சல்லாம் மாட்டுறதுக்கு வந்து மேலே பறன் மாதிரி தூண்லாம் போட்டு இது பண்ணியிருக்கு. ஒவ்வொரு இது மாதிரி இதுவாக இருக்குது.
இதை வந்து இந்த விளக்கு வைக்கிற மாதிரி பரன் மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து ஆனால் பழைய காலத்து சுவிட்சு போர்டு, இப்போ உள்ள மாடல் சுவிட்சு போர்டு, இது பழைய காலத்து சுவிட்சு போர்டு. இதெல்லாம் இப்போ எங்கேயுமே பார்க்க முடியாது. ரொம்ப ரேர் கலெக்ஷன்ஸ், மெமரபிள் மொமெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். இதுக்கு போட்டு இதுக்கு வந்து லாக் கொக்கி மாதிரி போட்டு லாக்கு பிடிக்கிறதுக்கு திறக்கிறதுக்கு எல்லாம் இருக்குது. இப்போ இந்த இடத்துல தான் வந்து இன்னைக்கு சாயந்தரம் வந்து மகா சிவராத்திரி வந்து நடக்க போகுது. சுவாமி வந்து நேற்று வந்து சனி பிரதோஷத்துக்கு வந்து பூஜை எல்லாம் இது பண்ணிட்டு ரெடி ஆகி நேற்று வந்து ரெடியாகி உட்காந்துருக்காரு. இன்னைக்கு சாயந்தரம் வந்து எல்லாமே இங்கே எல்லாமே பூர்வாங்க பூஜையோட ஆரம்பித்து இன்னைக்கு எல்லாமே நடக்க போகிறது. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் நாலு கால பூஜைக்கும் ஒவ்வொரு காலத்துக்கும் தனித்தனியாக அபிஷேகங்கள் வந்து எடுத்து வச்சு நேற்று நைட்டு எல்லாமே பிளான் பண்ணி எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. இது வந்து இங்கே மாமா வந்து இப்போ வந்து கலசத்துக்கு வந்து எல்லாமே அலங்காரம் பண்ணி அது எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காரு. எல்லாமே இன்னைக்கு சாயந்தரம் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக நம்ம வந்து எல்லாமே பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்லேருந்தும் இப்போ சென்னை, திருச்சி அப்படின் போது வெளியூர்லேருந்து எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. வேன் வந்து போயிட்டு போயிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வந்துட்டு இருக்க மாதிரி இன்னைக்கு சாயந்தரமே இந்த இடம் வந்து ரொம்பவே கலக்கட்ட போகுது. விண்ணிலேருந்து தேவர்கள் எல்லாரும் பார்க்குற மாதிரி மேலேருந்து ஓப்பன் பிளேஸ்லேருந்து இந்த சிவராத்திரியை எல்லாரும் பார்த்து தரிசிக்கிற மாதிரி இந்த புதுக்கோ புதுக்கோட்டை மாநகரம் ரொம்பவே தரிசிக்க போகுது. நம்மாத்து பெரியா யூடியூப் சேனல்லேருந்து இது வந்து ஃபுல்லாகவே டெலிகாஸ்ட் ஆக போகிறது. அடுத்த நாள் வந்து சிவபார்வதி திருக்கல்யாணம். திருக்கல்யாணம் ரொம்பவே கிராண்டாக ரொம்பவே நடக்க போகுது. பெரிய பெரிய விஐபிஸ் எல்லாருமே வர்றதா சொல்லி சொல்லியிருக்காங்க. எல்லாருமே நம்ம அந்த வீடியோஸில் எல்லாருமே போய் பார்க்கலாம். நம்மாத்து பெரியவாவோட ப்ரெசன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த நம்மாத்து பெரியவாவோட பொற்சபை குழுவும் சேர்ந்து இணைஞ்சு இந்த மகா சிவராத்திரியை ரொம்பவே பிரம்மாண்டமாக நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. என்னன்றதை இன்னைக்கு சாயந்தரத்துல இருந்து பார்க்கலாம். ஸ்டேட்யூ.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடியேன் வினோதினி சிவராத்திரிக்கு Namba Aathu Periyava யூடியூப் சேனல் நடத்தும் மகா சிவராத்திரி மகோத்சவம் மற்றும் சிவபார்வதி திருக்கல்யாணத்திற்கு பாட வருகிறேன். உங்களை அங்கு சந்திக்கிறேன். அனைவரும் வருக, இறையருள் பெறுக. நாள் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இடம் புதுக்கோட்டை மாவட்டம் விராச்சிலை கிராமம்.
அவனை கும்பிடுறதுக்கே அவனுடைய அனுமதி வேணும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி.